இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் ஒரு குட்டி அறுவடை தாங்க செய்ய போகிறோம். அது என்ன அறுவடை அப்படின்னாக்கா, இந்த மில்க் ஃப்ரூட்டை தான் இன்றைக்கி வந்து போய் பறிச்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிருக்கேன். நிறைய பேர் மில்க் ஃப்ரூட்டை பார்த்துருக்க மாட்டீங்க. பார்க்காதவங்களுக்காக தான் இந்த வீடியோ. எங்கள் வீட்டில் ஒரு 2 மரம் இருக்குது மில்க் ஃப்ரூட்டு. அந்த மரம் இப்படி தான் இருக்கும். மேலே இலைகள் வந்து பச்சையாக இருக்கும், பின்பக்கம் வந்து இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்குங்க. இதுதான் மில்க் ஃப்ரூட்டோடைய அடையாளம், அந்த இலையோடைய அடையாளம். இந்த மாதிரி இருந்தால் அது மில்க் ஃப்ரூட்டுன்னு கண்டுபிடிச்சிக்குங்க. இந்த பழத்தை வந்து குருவிகளும் வௌவாலும் ஏகப்பட்டது சாப்பிட்டு போட்டுருச்சுங்க. மரத்துலேருந்து பிச்சு பிச்சு கீழே போட்டுருச்சுங்க. அதனால் சரி மீதி இருக்கிற பழத்தையாவது நாம் பிச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி வந்திருந்தேன். அது கொஞ்சம் பழங்களை மேலே ஏறி பறித்து பறித்து போட்டாங்க. கீழே விழுந்துச்சுனாக்கா அந்த பழம் உடஞ்சி போயிடுது. அதனால் என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணேன். சரி நாம் வந்து நம்ம முந்தானியை பிடிச்சி நல்லா கவராட்டம் பிடிச்சிக்கலாம், மேலேருந்து பறித்து போகிறத நம்ம முந்தானிலே பிடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் அந்த மாதிரி பிடிச்சேன். அந்த தம்பியும் வந்து மேலேருந்து காய்ங்களை பறித்து போட்டாப்படி கொஞ்சம் காய்ங்க வந்து உடையாமல் எனக்கு கிடச்சிச்சு. சரி ஏதோ மரம் வச்சதுக்கு எனக்கு அதாவது கிடச்சிச்சே அப்படின்ட்டு கொஞ்சம் காய்ங்களை பறிச்சிட்டேன். நீங்களுமே இந்த மில்க் ஃப்ரூட்டை உங்கள் வீட்டில் வைங்க மரத்தை, ரொம்ப நல்லாயிருக்கும். பால் எதுவும் தேவையில்லை. இந்த பழத்தை மட்டும் அப்படியே கட் பண்ணி அப்படியே தண்ணி ஊற்றி கொஞ்சம் சர்க்கரை இல்லை தேன் போட்டு அரைச்சி அப்படியே ஜூஸாக குடிச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வெண்ணிலா ஐஸ்கிரீமோடு கலந்து சாப்பிட்டோமாக்கா இன்னும் சூப்பராக இருக்குங்க.
இந்த மரம் வந்து அதிகமாக வந்து கேரளாவில் தாங்க இருக்குது. ஆனால் நம்ம ஊர் கிளைமேட்டுக்கும் இந்த மரம் வருது. ஏன்னா நான் இருக்கிறது சேலம் மாவட்டம். அதனால் கட்டாயமாக நீங்களுமே வச்சு பாருங்கள்.